தமிழகத்தில் கடந்த சில நாட்களாகவே அரசியல் மாற்றங்கள் நடந்து வருகின்றது. விஜய் கட்சிக் கொடி அறிமுகப்படுத்தியதிலிருந்து திமுகவில் பெரிய சலசலப்பு ஏற்பட்டுள்ளது. உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி என்பது தற்போது வரை காணல் நீராகவே உள்ளது. இதற்கு காரணம் சீனியர் அமைச்சர்கள் என தகவல் வந்து கொண்டிருக்கின்றது. மேலும் duraimurugan நேரடியாகவே உதயநிதி எதிர்த்து வருகிறாராம். ஆம், ஸ்டாலின் முன்னிலையில் சீனியர் ஜூனியர் என பேசியுள்ளார் duraimurugan. தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பேசிய பொதுச் செயலாளர் duraimurugan, கட்சியை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம், நீங்கள் தைரியமாக அமெரிக்காவுக்கு சென்று வாருங்கள் என்று முதல்வரை பார்த்து கூறியுள்ளார். மேலும் முப்பதாண்டு கால போராட்டத்துக்கு பிறகுதான் நம் தலைவர் அதிகாரத்துக்கே வந்தார். தலைவரான பிறகும் அவர் தனது உழைப்பை நிறுத்திக் கொள்ளவில்லை. ஆனால் இப்போது பலருக்கும் எளிதாக பதவி கிடைத்து விடுவதால் அதன் முக்கியத்துவம் தெரியவில்லை. அவர்களெல்லாம் தங்களின் பொறுப்பை உணர்ந்து வேலை பார்க்க வேண்டும் என பேச, இதை இப்போது யாருக்காக சொல்கிறார் என அறிவாலயமே பற்றி எரிந்து கொண்டிருந்தது. இந்த நிலையில் ஒரு புத்தக வெளியீடு விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார் rajinikanth. அப்போது அவர் பேசுகையில் திமுகவின் சீனியர் அமைச்சர்களை அட்டாக் செய்து பேசினார். குறிப்பாக ஸ்டாலின் சீனியர் அமைச்சர்களை தவறுவதாக கூறினார். மேலும் இளம் தலைமுறை எனவும் கூறியது சர்ச்சைக்குள்ளானது. இதுகுறித்து ஸ்டாலின் திசையில் ரஜினியின் அறிவுரையை ஏற்கிறேன் என ஒரு இடம் மேலும் அதிமுக சீனியர் அமைச்சர்களை கடுப்பேற்றியது. நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ வ வேலு எழுதிய புத்தக வெளியீட்டு விழா சென்னை கலைவாணர் அரங்கத்தில் நடைபெற்றது. இந்த விழாவில் தமிழக அமைச்சர்கள், எம்பி, எம்எல்ஏக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார் நடிகர் rajinikanth. இந்த விழாவில் பேசிய rajinikanth, பள்ளி ஆசிரியர்களுக்கு புதிய மாணவர்கள் பிரச்சனையே இல்லை, பழைய மாணவர்களை சமாளிப்பதுதான் பிரச்சனை. இங்கு அப்படி பலர் உள்ளனர். அவர்களெல்லாம் நல்ல ரேங்க் எடுத்தும் கிளாஸை விட்டு செல்ல மாட்டோம் என உட்கார்ந்து கொண்டுள்ளனர். அவர்களை சமாளிப்பது கடினம் என உதயநிதிக்கு ஆதரவாக பேசுவது போல் பேசினார். ரஜினி பேசியது யாரோ எழுதி கொடுத்ததை பேசியது போல் இருந்தது என திமுக சீனியர்கள் அப்போதே ரஜினியை கிண்டல் செய்ய துவங்கிவிட்டார்கள். மேலும் பேசிய ரஜினி, duraimurugan என்று ஒருவர் உள்ளார், கலைஞர் கண்ணிலேயே விரலை விட்டு ஆட்டியவர், அவரிடம் ஒரு விஷயத்தை செய்கிறோம் அண்ணே என்றால் அப்படியா சந்தோஷம் என்பார். அதை மகிழ்ச்சியாக சொல்கிறாரா, என்னடா இப்படி பண்றீங்கன்னு சந்தோஷம்னு சொல்கிறாரா என புரியாது என பேசினார். ரஜினியை விட்டு திமுக சீனியர்களை வெறுப்பேற்றியுள்ளது உதயநிதி டீம். இதற்கு ஸ்டாலினும் ஆதரவாக இருந்துள்ளார் என்பதுதான் ஹைலைட். இதனைத் தொடர்ந்து அமைச்சர் duraimurugan பல அமைச்சர்களிடம் பேசியுள்ளார். அவர்களும் தங்களின் ஆதங்கத்தை வெளிப்படுத்தியுள்ளார்கள். இந்த நிலையில் நீர்வளத்துறை அமைச்சர் duraimurugan செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது அவரிடம் rajinikanth பேசியது குறித்து கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த அமைச்சர் duraimurugan, அதே மாதிரி தாங்க சினிமாவில் மூத்த நடிகர்கள் எல்லாம் வயசாகி பல்லு உதிர்ந்து போய் தாடி வச்சு இன்னும் நடித்துக் கொண்டிருப்பதால் இளைஞர்களுக்கு வாய்ப்பு கிடைக்காமல் உள்ளது என ரஜினியை பேசிய சம்பவம் தற்போது வைரலாகி வருகின்றது. போனோமா கருணாநிதியை பற்றி பேசினோமா என இல்லாமல் சீனியர் ஜூனியர் என பேசி தற்போது தலைகுனிந்து நிற்கிறார் ரஜினி. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.